மற்றும் ஒரு முக்கிய செய்தி, Chennai ECR மற்றும் OMR பகுதிகளை இணைக்கும் வகையில் 204 கோடி ரூபாயில் உயர்மட்ட இரும்பு மேம்பாலம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம். ECR மற்றும் OMR இணைக்கும் வகையில் 204 கோடியில் உயர்மட்ட இரும்பு மேம்பாலம் அமைக்க தமிழ்நாடு மாநில கடலோர மண்டல மேலாண்மை ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கிறது. ECR மற்றும் OMR இணைக்கக்கூடிய வகையில் 11 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக இதுவரை இணைப்பு சாலைகள் இல்லை என்பதால் புதிய பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. புதிய இணைப்பு சாலை உருவாக்கியதன் மூலம் ராஜீவ்காந்தி சாலை, OMR மற்றும் ECR சாலைகளுக்கு நேரடியான இணைப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதோடு பயணிகளின் பயண நேரமும் வெகுவளவு குறையும் நோக்கத்தில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படுகிறது. திருவான்மியூர் ECR பகுதிகளிலிருந்து Chennai விமான நிலையத்திற்கு இந்த பாலத்தின் மூலம் விரைவாக அடையக்கூடிய வகையில் இந்த பாலம் வடிவமைக்கப்பட இருக்கிறது. GST சாலை, மவுண்ட் வேளச்சேரி தாம்பரம் சாலை, ராஜீவ்காந்தி சாலை, OMR, ECR ஆகியவற்றை இணைக்கும் பாலமாகவும் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது. அந்த வகையில்தான் 204 கோடியில் ECR மற்றும் OMR இணைக்கக்கூடிய வகையில் இரும்பு மேம்பாலம் அமைப்பதற்காக தமிழ்நாடு மாநில கடலோர மண்டல மேலாண்மை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.